வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா காளிமுத்து நகர். காளிமுத்து நகரில் மெயினான area, first floor two B H K தான் பார்க்க போகிறோங்க. ஏழாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு, ரெண்டு பெட்ரூமு. இதான் ஹால் ஏரியா. வீட்டில் சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. லைட்லாம் இருக்குது. வேணுங்கிறத ஓனர் ரெடி பண்ணி கொடுத்துருவாப்புல. ஹால் நல்லா மாசான ஹாலுங்க, பெருசாக தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங்கும் உண்டு. இங்கே ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே கபோர்டு ஒர்க்கெலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. Slab work, cupboard work, full and full cupboard இருக்குங்க. ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு, ஜாமான் வைக்கிறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது இடம். With A C point also available. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரூம் பார்த்துருவோங்க. இந்த ஏரியாவில் நல்லா பெருசாக இருக்குது இந்த பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட பால்கனி வந்துடுது. இதில் ரெண்டு விண்டோ, ஏசி பாயிண்ட்டும் இருக்குங்க. ஆமாம், பால்கனி பாருங்கள், மொத்தம் மூணு விண்டோ வந்துடுது. மேலே ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம். அப்படி நின்று பார்த்தோம்னா சுற்றிலும் வீடு, பக்கத்தில் வீடு, எல்லா ஏரியாவும் வீடு, அருமையாக இருக்குது. அடுத்தது வாங்க பூஜை ரூம் பார்த்துருவோம். இது பூஜை ரூம்னு கிடையாது, இது காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பீரோவில் அதுமாரி ஒரு ஸ்பேசேஜோட ஒரு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து யூபிஎஸ் பாயிண்டில் இருக்குது. இந்த இடத்துல பீரோ வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் பயன்படுத்திக்கலாம். இங்கே இதுலேயும் பால்கனி வந்துடுதுங்க. பால்கனி வந்துட்டு மேலே நல்லா கூலிங்காக தான் இருக்குது. Common toilet, bathroom. Toilet பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இது western toilet with washing machine point also available. Kitchen வந்து சின்ன கிச்சன் ஹால்லே இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு ஃபேமிலி லோ ரெண்ட்டில் இருக்கிற அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க வீடு. ஏழாயிரரூபா வாடகை, first floor with car parking also available. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வேணுங்கிறவங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு விற்கணுமா உடனே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.